என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய விதி மாறிவிட்டது. என் குழந்தையே, நாளைய விடியலில் உன்னுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வை ஒரு பெண் நடத்தி கொடுக்கப் போகிறாள் என்றால் அது என் பிள்ளைக்கு மகிழ்ச்சிதானே. இந்த பெண் யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டியது உனக்கு உண்மையான விஷயம் அல்லவா? இன்று உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனிமேல் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய முழுமையான புரிதலை உனக்கு கொடுத்துவிடும். அதுபோல இன்று நான் உன் முன்னால் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக நடத்தி தரும் என்பதும் உண்மையல்லவா? இன்றோடு நான் உன் முன்னால் இருந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் கற்றுக் கொடுக்கும் பொழுதெல்லாம் என் குழந்தை, இதையெல்லாம் உன் மனதிற்குள் போட்டு தேவையில்லாமல் உன்னை குழப்பிக் கொள்ளக்கூடாது. இதுவெல்லாம் உன்னை குழப்புவதற்கான விஷயம் அல்ல. இதுவெல்லாம் உனக்குள் கவலையை கொடுப்பதற்கான விஷயம் அல்ல. இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுப்பதற்குரியது. இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நடத்தக்கூடியது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் குழந்தை, நீயாக இருந்து இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயத்தையும் முழுமையாக பெறக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த நாட்கள் எல்லாம் இனிமேல் எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்பதில் உன்னை விட நான் அதிக கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை விட நான் அதிகப்படியான நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நகர்த்திச் சென்று கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாவற்றையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. நாம் எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விட்டோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. இனிமேல் நீ அடையப் போகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடையச் செய்யும். நீ அடையப் போகின்ற ஒவ்வொரு விஷயமும் இனி நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்பிக் கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலங்கள் முழுமைக்கும் என் பிள்ளை எப்பொழுதும் நீ நல்லபடியாக வாழ்ந்துவிட வேண்டும். தாயானவள் சொன்னது போல ஒரு பெண்ணினுடைய முயற்சியால் உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகிற ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது என்றால் எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் இதை நீ தவிர்த்து விடக்கூடாது. இனி ஒவ்வொரு நொடியும் உனக்கானது என்பதனை நீ உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி இந்த நிலை மாறி உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நாம் கண்ணீர் துளிகளை வீணாக்கிய காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனிமேல் எப்பொழுதும் நாம் தெளிவாக இருக்கக்கூடிய நேரம் நெருங்கி வந்துவிட்டது. நாம் எதை செய்தாலும் எந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்து சென்றாலும் அந்த விஷயம் நமக்கு எப்பொழுதும் வெற்றியை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ நம்பி இருப்பது இந்த தெய்வமான வராகியை அல்லவா? நீ நம்பி இருப்பது உன் தாயானவள் என்னை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எதற்கெடுத்தாலும் நீ எந்த இடத்திலும் மனமுடைந்து நிற்கக்கூடாது. எதையுமே துணிச்சலாக நீ எதிர்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் மன உறுதியோடு நீ எதிர்கொள்ள வேண்டும். அதை மட்டும் நீ செய்து விட்டால் போதும். வேறு எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட மாட்டாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனிமேலும் நீ சொன்னபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நடத்தட்டும் என்று நீ நினைக்கிறாயல்லவா? அம்மா சொன்னபடி ஒரு பேரதிசயம் மட்டும் இந்த வாழ்க்கையில் நடந்து விட்டது என்றால் அதுவே நம்மை வாழ வைத்துவிடும். அதுவே நமக்கு இந்த வாழ்க்கையில் நாம் பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் நல்ல பதிலை கொடுத்துவிடும் என்று நீ சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நிச்சயமாக உன் அம்மா உன் வாழ்க்கைக்கான சரியான பதிலை தந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி சொன்ன சொல்லில் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாற வேண்டும். வராகி சொன்ன சொல்லில் உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியான மாற்றங்களை காண வேண்டும். எப்பொழுதுமே என் பிள்ளை நீ எதற்காகவும் கலங்கிவிடக்கூடாது. எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்படக்கூடாது. தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் நீ பெற்றுக்கொண்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உன்னை இனிமேலும் நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. வராகி சொன்ன சொல்லில் உன் வாழ்க்கையை உன் கைகளில் நிச்சயமாக மீண்டும் தந்துவிடும். வராகி சொல்லப்போகின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ புலம்பாமல் என்ன நடந்தாலும் அதில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. அதுவே உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்களை காண வேண்டும். ஒரு பெண்ணினுடைய உதவியால் உன் வாழ்க்கையில் பல தலைகீழான மாற்றங்களும் பல அதிரடி திருப்பங்களும் நடக்கப் போகிறது என்றால் அதை நாம் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுதெல்லாம் உனக்கு கொடுக்கின்ற இந்த அதிசயங்களை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையையும் நீ விரும்பியது போல உனக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய திறமை படைத்த ஒருவர்தான் இதையெல்லாம் செய்ய போகின்றார். என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் சிலரினுடைய வார்த்தைகள் ஒருவரை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்லும். நீ எல்லாம் எங்கே உருப்படுவாய் என்று ஒருவர் கேட்டார்கள் என்றால் அடுத்ததாக எதை சாதிக்க வேண்டும், இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நாம் பெற வேண்டும் என்கின்ற சிந்தனையானது என் குழந்தைக்கு வந்துவிடும். இதையெல்லாம் நிரந்தரமாக நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல என் குழந்தை மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் அவனவன் சொல்கின்ற வார்த்தைகள் அவனவனுக்கே போய் சேரும் என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். இனியும் நீ ஆசைப்பட்டதற்கு இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதும். என் பிள்ளையே, நீ சட்டென்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நம்பிக்கையையும் தொலைத்து விடாதே. நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு சிறப்பாக பல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு பெருமகிழ்ச்சியை தர தயாராக இருக்கின்றது. என்ன நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை வருத்தம் கொண்டாயோ அதுவெல்லாம் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை தந்துவிடும். மீண்டும் மீண்டும் உனக்கான பேரதிசய நிகழ்வுகளை எல்லாம் இது நடத்தி கொடுத்துவிடும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சர்வ நிச்சயமான வாழ்க்கை உன்னை நிச்சயமான வாழ்க்கையை நோக்கி பயணம் செய்ய தொடங்க வைத்திருக்கிறது. இனி என்ன நடந்தாலும் நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் பல வெற்றியை உறுதியாக தரும். அப்படிப்பட்ட ஒரு பெண் யாரென்று சொல்லிவிட்டால் அம்மா நான் மன அமைதி அடைவேன் என்று சொல்கிறாயல்லவா என் குழந்தையே, அந்த பெண் வேறு யாரும் இல்லை. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்காக எப்பொழுதும் முழுமையான அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் நான் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை நான் தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு நிறைவாக தரத்தான் செய்கின்றேன். அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்திருந்தால் நாளைய விடியல் பஞ்சமியினுடைய விடியல் இந்த வராகி உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கான ஓர் அதிசயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய விடியல். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இப்பொழுதே உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயம் என்னவென்பதனை நீ கண்டுபிடித்திருப்பாய். ஒரு சில பிள்ளைகளுக்கு இது என்னவென்று தெரிந்திருந்தாலும் கூட அம்மா சொல்வதை கேட்போமே என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருந்து நான் சொல்ல வருவதை செவி கொடுத்து கேட்க வைத்திருக்கும். அதனால் எதையும் நினைத்து நீ வருந்தாமல் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். உனக்கு மேலும் பல நல்ல மாற்றங்கள் நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் பல அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நீ ஆசைப்பட்டதை அம்மா உனக்கு கொடுப்பேன். என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை எப்பொழுது உனக்கு கொடுக்க வேண்டும் என்றும் நிச்சயமாக எனக்கு தெரியும். அதனால் உனக்கு நடத்திவிட வேண்டிய நேரத்தில் அதனை நான் உனக்கு சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ கட்டுப்பட்டு நடப்பாயானால் நான் தருவதை உன்னால் எந்த நேரத்திலும் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை உன்னிடத்தில் ஒப்படைக்கும் நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையும் நீ தொலைத்து விடாதே. எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் எதையும் நீ விட்டு விடாதே. அம்மா சொன்ன சொல் உன் வாழ்க்கையாக மாறும் வரை நான் ஓய மாட்டேன் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? உன்னுடைய விதியை நான் மாற்றப் போகின்றேன். எந்த ஒரு விஷயம் நடக்கவில்லை என்று நீ வருந்தியிருந்தாலும் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த சந்தோஷத்தை நான் உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதும் போல என் குழந்தை இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை எல்லாம் தன்னுடையதாக எண்ணி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் எதையும் பெற்றுவிடலாம் என்று நினைத்தால் அது நியாயமாகுமா? எல்லாமும் சரியாக நடந்து விட்டால் அதற்காக இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய நன்மைகளை செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி எப்பொழுதும் இந்த வராகி இருக்கிறாள் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கும் பட்சத்தில் நாளைய பஞ்சமியின் விடியலில் நாம் எந்த ஒரு செயலையும் முழு முயற்சியோடு செய்தால் நமக்கு வெற்றி என்பது அங்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான வெற்றி என்பது எப்பொழுதும் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அடுத்தவர்களினுடைய மனநிலையை உணர்ந்து அடுத்தவர்களினுடைய சிந்தனைகள் என்னவென்பதனை தெரிந்து எப்பொழுதுமே என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதாக இருந்தாலும் நீ சற்று கவனத்தோடு அதனை செய்துவிட்டால் போதும். அந்த நொடியிலேயே உன்னுடைய வெற்றியும் உன் கைவசமாகிவிடும். தேவையில்லாத விஷயங்களினால் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது போதும். இனி உனக்கே உனக்கென தேவைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என் முன்னால் இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ அதனை தவிர்த்து விடக்கூடாது. தவறுகளையும் வாழ்க்கையின் பல கஷ்டங்களையும் சந்தித்து அனுபவித்து அது என்னவென்று அதற்கான முடிவினை காணும் பொழுதுதான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை பற்றிய பல புரிதல்கள் உனக்கு கிடைக்கிறது. இனி இந்த நிலை மாறும் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்கட்டும். உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் உனக்குள் நம்பிக்கையை கொடுக்கும் என்பது உனக்கு நிறைவாக இருக்கட்டும். என் குழந்தையே, தாயானவளினுடைய அன்பினால் நாளைய பஞ்சமியின் விடியல் உன் இல்லத்தில் என்னுடைய ஆட்சி நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தாயானவள் உன்னை ஆட்சி செய்கின்ற இந்த நேரம் நான் உனக்கான நம்பிக்கையை உனக்கு நிச்சயமாக கொடுக்கட்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றங்களை உறுதியாக தரும் என்பதனையும் புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.